அனைவருக்கும் வணக்கம். moneylifetamil YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு ஹவுஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து வரக்கூடிய இன்கம். மனிதனோட தேவைகளில் உண்ண உணவு, உடுக்க உடைக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது இருக்க இருப்பிடம் அப்படின்றது. ஒரு சில மனிதர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த இருக்க இருப்பிடத்தை வாங்கிறதுக்கு தங்களோட ஆயுசு ஃபுல்லாக சம்பாரித்த பணமும் போட்டு அந்த வீடை வாங்கி இருக்க வேண்டியிருக்கு. இப்போது நம்ம இந்த ஹவுஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு வீடு இருந்து அதற்கு மேற்பட்டு இருக்கக்கூடிய வீடுகள் இருக்கும் பொழுது அந்த வீடை நம்ம வாடகைக்கோ அல்லது லீஸுக்கோ விடுவோம். இதுக்கு ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்ட் பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த சிட்டிஸ்க்கு ஏற்ற மாதிரி, இப்போ மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்னால் உங்களுக்கு ஒரு ரேட் இருக்கும், ரெண்ட் இருக்கும். அதே நீங்கள் டவுன் அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு ரேட் இருக்கும். முனிசிபாலிட்டியில் இருந்தீங்கன்னா ஒரு ரேட் இருக்கும். கிராமங்களில் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரேட் இருக்கும். ஸோ இந்த ரெண்ட்டு இன்கம் நமக்கு வாடகை விடுறதன் மூலிமா நமக்கு கிடைக்குது. இப்போ வீடு வாங்குறது அப்படின்னு நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது 2007க்கு முன்னாடி வீடு வாங்குறது அப்படின்றது எல்லாராலையும் கொஞ்சம் நகர்ப்புறங்கள்லையோ இல்லை முனிசிபாலிட்டி கார்பரேஷனு இந்த இடத்துல இடம் வாங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஏன்னா நிலத்தோட விலை அப்போ ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போலாம் நகர்ப்புறங்களில் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ரொம்ப நம்ம நிறைய பணம் செலவழித்து தான் நம்ம அந்த இடத்தையோ வீடையோ வாங்க முடியும். எல்லா பொருட்களோட விலையும் அதிகமானதுனால வீடு கட்டுறதும் நமக்கு கொஞ்சம் செலவு ஜாஸ்தி ஆகும். அதனால் நம்ம வாடகை ஒன்றுக்கு மேற்பட்ட இருக்க வீட்டுக்குள்ளே நம்ம வாடகை விடுறது அப்படின்றது மூலயமா நமக்கு ஆதாயம் கிடைக்குது. அந்த ஆதாயத்தில் நமக்கு இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு இந்த ரெண்ட்டோட இது எப்பவுமே இருக்கும். ஏன்னா எப்பப்போலாம் விலைவாசி ஏறுதோ அப்போது ரெண்ட்டும் கூட சேர்ந்து ஏறிடும். அதனால் வந்து இந்த நம்ம இன்ஃப்ளேஷனுக்கு கீழே இது இருக்காது, இன்ஃப்ளேஷன் மேலே தான் நமக்கு இது கிடைக்கும். அதனால் நமக்கு வந்து ஒரு முக்கியமான இன்கமாகவும் இது இருக்கும். ஃப்யூச்சர்ஸ்க்கும் உங்களுக்கு இது நல்ல பலனை தரும். இந்த வீடு வாங்கிறது அப்படின்றது பார்க்கும்பொழுது நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடங்கள் நமக்கு நேரடியாக போய் பார்க்கக்கூடியது, உடனே கொண்டு இப்போ நினச்சோம் அப்படின்னா உடனே போய் பார்க்கக்கூடிய தூரத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீடு வாங்குறோன்னு சொல்லிட்டு ரெண்ட் வரும் அப்படின்ட்டு நம்ம நகர்ப்புறங்கள் இல்லாமல் கொஞ்சம் தூரம் தள்ளி வாங்கணும், நகர்ப்புறத்தெல்லாம் தாண்டி கொஞ்சம் தள்ளி வாங்கணும் அப்படின்னா நமக்கு நினைக்கிற ரெண்ட் வந்து கிடைக்காது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கிட்டோம் இல்லை வீடு வாங்கிட்டோம் அப்படின்னா அதை உடனடியாக வந்து விற்க முடியாது. ஏன்னா உடனே லிக்விடிட்டி கிடைக்காது. லிக்விடிட்டினா உடனே நமக்கு அந்த பணம் விற்றோன்னா அதுக்கு கிடைக்கக்கூடிய பணம் வந்து உடனே கிடைக்காது. நம்ம எதிர்பார்க்குறப்போ அது கிடைக்காது. அதுதான் கரெக்டான வார்த்தை. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டல் இன்கமுக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே வந்து டேக்ஸஸ் வந்து பே பண்ணணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பே பண்ணணும். லிமிட்ஸ்க்கு மேலே போச்சு அப்படின்னா நம்ம இன்கம் டேக்ஸ் பே பண்ணணும். ஸோ இதெல்லாம் அந்த வரிகள் அப்படின்றது இதில் இருக்குது. நீங்கள் வீடு உனக்கு மேற்பட்ட வீடு இதெல்லாம் வாங்கும்போது என்ன செய்றீங்க, உங்கள் கையில் இருக்க கேபிட்டலை இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் இருக்க கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ணலாம். லேண்டில் போட்டோ அல்லது நீங்கள் ஹவுசஸ் வாங்கியோ ப்ரொடெக்ஷன் பண்ணி வச்சுக்கலாமே தவிர அது வந்து ஏறுமா அப்படின்னு பார்த்தா ஏறாது. நான் முன்னமே சொன்ன மாதிரி 2000 முன்னாடி வரைக்கும் இருந்தபோது அதோட பூமிங்கன்றது வேறு. இப்போ வந்து நம்மளுக்கு ரியல் எஸ்டேட் வந்து இன்னும் 10 இயர்ஸ் கழித்து என்ன ரேட் இருக்கணுமோ அதுதான் இப்போதைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது நீங்கள் நான் லோன் போட்டு இந்த வீடை வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எப்பவுமே உங்கள் அதுலேருந்து வர ரெண்ட்டு இஎம்ஐயை விட ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹவுசிங் லோன் வந்து பலன் தரும். இஎம்ஐயை விட கம்மியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஹவுசிங் லோன் பலன் தராது. ஹவுசிங் லோனே ஒரு சில டைமில் உங்களுக்கு பெரிய பேர்டனாக மாறிடும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் 10 லட்ச ரூபா ஹவுசிங் லோன் போடுறாரு அப்படின்னா அவர் வந்து 10 லட்ச ரூபா 10 வருஷத்துக்கு போட்டிருக்காரு அப்படின்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒரு 8% கூட வச்சுப்போமே. இந்த 8% வச்சோம்னா கூட நமக்கு வந்து 8 லேக்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வந்துடும். மொத்தம் சேர்த்து பார்த்தோம் 10 வருஷம் கடைசியில் அப்படின்னா நம்ம 18 லட்சம் வந்து கட்டியிருப்போம் இந்த ஹவுசிங் லோன் எடுத்திருந்தோம்னா. நான் சொன்னது 10 வருஷத்துக்கு, நீங்கள் 20 வருஷம் 30 வருஷம் நீங்களே கணக்கு பண்ணி பார்த்துங்க எவ்வளோ வந்து ஆயிருக்கும் அப்படின்னு. அதனால் இந்த ஹவுசிங் லோன்றது ரொம்ப ரொம்ப யோசித்து வாங்க வேண்டிய ஒரு விஷயம். அப்புறம் இந்த இன்ஃப்ளேஷன் அப்படின்றத வந்து இந்த பீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன். எப்பவுமே ரெண்ட் வந்து உங்களுக்கு இதை வந்து பீட் பண்ண தான் செய்யும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், முடிஞ்ச ஒரு லைக் கொடுங்க. நன்றி.